ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் உன் ஞாபகம் தாலாட்டும். என் கண்களின் இமைகளிலே உன் ஞாபகம் சிறகடிக்கும். நான் சுவாசிக்கும் மூச்சினிலே உன் ஞாபகம் கலந்திருக்கும். ஞாபகங்கள் மலையாகும், ஞாபகங்கள் குடையாகும், ஞாபகங்கள் தீ மூட்டும், ஞாபகங்கள் நீரூற்றும். ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் உன் ஞாபகம் தாலாட்டும். கவிதை என்றாலே உன் பெயரின் ஞாபகமே, கேட்கும் இசையெல்லாம் நீ பேசும் ஞாபகமே. பூக்களின் மேலே பனித்துளி பார்த்தால் முகப்பரு ஞாபகமே. அதிர்ஷ்டம் என்றதும் உந்தன் மச்சம் ஞாபகம், அழகு என்றதும் உந்தன் மொத்தம் ஞாபகம்.